என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பொள்ளாச்சி சர்க்கஸ் மைதானத்தில் திமுக சார்பில் கொண்டாடப்பட்ட சமத்துவ பொங்கல் விழா வழுக்குமரம் ஏறுதல், உரியடி உள்ளிட்ட பாரம்பரிய விளையாட்டுகளுடன் களை கட்டியது. பொதுமக்கள் ஆரவாரத்துடன் மகிழ்ச்சியடைந்தனர். தமிழர் திருநாளாம் பொங்கல் விழாவை நாடு முழுவதும் பொதுமக்கள் உற்சாகமாக கொண்டாடினர். திமுக சார்பில் தமிழகத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி நகர திமுக சார்பில் நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் ஏற்பாட்டில் பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் சர்க்கஸ் மைதானத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் பொள்ளாச்சி நகர பகுதியில் உள்ள 36 வார்டுகளை சேர்ந்த பொதுமக்கள், கிறிஸ்தவர் மற்றும் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு பாரம்பரிய முறைப்படி புதுப்பானையில் பொங்கல் வைத்து கொண்டாடினர். இந்த விழாவை நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, நகரமன்ற தலைவர் சியாமலா நவநீத கிருஷ்ணன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். மேலும் நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்ட கோலப் போட்டி தமிழர்களின் வீர விளையாட்டுகளை பறைசாற்றும் வகையில் வழுக்குமரம் ஏறுதல், உரியடித்தல், கயிறு இழுத்தல், சிலம்பாட்டம், ஆட்டுக்கிடாய் சண்டை, இசை நாற்காலி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு தொகை கோப்பைகள் வழங்கப்பட்டது. பொள்ளாச்சி நகர பகுதியில் முதன்முறையாக ஒரே இடத்தில் அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து நடத்தப்பட்ட இந்த பொங்கல் விழா களை கட்டியது.
தமிழகத்தின் பாரம்பரியத்தை விளக்கும் விதமாக பொள்ளாச்சி நகரில் இன்று சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நகர திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்விழாவில் பொள்ளாச்சி நகரைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே இடத்தில் சமத்துவ பொங்கல் வைத்தும் தற்போது உரியடி போட்டி, கிடா சண்டை, வழுக்கு மரம் ஏறுதல், கயிறிழுத்தல், லெமன் அண்ட் ஸ்பூன் போன்ற போட்டிகள் சிறுவர் சிறுமியர், பெண்கள் மற்றும் ஆடவர் அனைத்து பிரிவும் நடத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்டோர் இந்த அனைத்து போட்டிகளும் கலந்து கொள்ள உள்ளார்கள். அவர்கள் அனைவருக்குமே நகர திமுக சார்பில் பரிசுத் தொகையும் பரிசுகளும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.